அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இந்த பிக் பாஸ்ல Vijaysethupathi அவர்களுடைய அந்த ஹோஸ்ட் ரொம்ப தரம் தாழ்ந்து போய்கொண்டே இருக்கிறது. அதாவது முத்துக்குமரனை ஆரம்பத்தில் இருந்து டார்கெட் பண்ணி அடிக்கிறத அவர் ஒரு குறிக்கோளா வைத்திருக்கிறார். ஒன்னு அவர் வச்சிருக்காரா, இல்ல பிக் பாஸ் டீம் இந்த இதெல்லாம் நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களா அப்படி என்பது நமக்கு உண்மையிலேயே தெரியல. ஏன்னா சில நேரங்கள்ல வந்து Muthukumaran பேசுவதை பார்த்து வியந்து போகிறார், பாராட்டுகிறார், எல்லாம் பண்றாரு. ஆனா முடிஞ்சு போன விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து முத்துக்குமரனை Vijaysethupathi அவர்கள் அடிப்பது அவருக்கும் அழகல்ல, அது பிக் பாஸுக்கும் அழகல்ல. Muthukumaran இதுக்கெல்லாம் அசரப்போகிற ஆளும் இல்லை. முத்துக்குமரனை தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் கோப்பையை அவன் கையில் பெற்றுக் கொடுப்பார்கள். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் ஐயமும் கிடையாது. ஆனால் பிக் பாஸ் டீம் இதற்குள் ஏதாவது பண்ண முடியுமா அப்படி என்று முத்துக்குமரனை என்ன செய்ய முடியுமோ அப்படி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது Vijaysethupathi அவர்கள் முத்துக்குமரனுக்கு தலைகணமா அப்படின்னு கேட்கிறாரு. உண்மையிலேயே அவனுக்கு தலைகணம் இல்லை, உங்களுக்குத்தான் தலைகணம் பிடித்து ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஏன் அந்த வீட்டுல இருக்கிற எல்லோரும் தப்பு பண்ணா அதை சரி பண்ணிக்கிட்டா அதோட அதை விட்டுறீங்க. ஆனா Muthukumaran மட்டும் தான் ஒரு தவறு செய்துவிட்டு அதை அவன் திருத்தி கொண்டு அதிலிருந்து வெளியில் வந்து இன்னும் சிறப்பாக செயல்படும் போது, ஆனா நீங்க அவன் சிறப்பாக செயல்பட்டதை சொல்லாமல் அந்த தவறையே மீண்டும் எடுத்துன்னு வந்து ஏன் உங்களுக்கு தலைக்கணம் ரொம்ப அதிகமாயிடுச்சா அப்படின்னு கேட்கறதெல்லாம் Vijaysethupathi அவர்களே, அது உங்களுக்கு ரொம்ப அழகான செயல் அல்ல. சௌந்தர்யாவுக்கு சொம்படிக்கிற வேலையை ரொம்ப சிறப்பா செய்யறீங்க. நிச்சயமா சொல்றேன், ஒரு பிஆர் டீம் வச்சுக்கிட்டு முடிய கோதி விட்டுக்கிட்டு உள்ள உக்காந்துக்கிட்டு சரியா 4 லைன் ஒழுங்கா பேச தெரியாது, சரியான விவாதத்தை எடுத்து வைக்க தெரியாது. இது எப்படி 96 நாளை கடந்து வந்திருக்குன்னு யாருக்குமே புரியல. தீபக்கை எலிமினேட் பண்றீங்க, விஷாலை ஏன் உள்ள வச்சிருக்கீங்கன்னு தெரியல, பவித்ரா ஜனனியை எதுக்கு உள்ள வச்சிருக்கீங்கன்னு தெரியல. இப்படி பல்வேறுபட்ட கேள்விகள் மக்கள் பிக் பாஸை பார்த்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க குறிப்பா இந்த பிஆர் டீம் விஷயத்த சுனிதா அவர்கள் வச்சு கிழி கிழின்னு கிழிக்கும் போது நீங்க அதுக்கு சப்பக்கட்டு கட்டினீங்க இல்லையா, அந்த நேரத்துல மக்கள் கைத்தட்டி உங்களை வந்து காலி பண்ணாங்க. உங்க மூஞ்சி தொங்கி போச்சு, நம்ம பேசுறது எடுபடலன்னு உங்களுக்கே புரிஞ்சு போச்சு. அப்படி இருந்தும் இப்படி ஒரு கேவலமான செயலை நீங்கள் செய்வது உங்களுக்கு அழகல்ல. இந்த 100 நாள் கூத்துக்கு ஏன் இந்த வேலை பண்றீங்கன்னு தெரியல. முத்துக்குமரனுக்கு கப்புன்றது அது வந்து மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா Muthukumaran சிந்திக்கிறான், செயல்படுகிறான், பிக் பாஸ் கிட்டே விளையாடுறான், பிக் பாஸ்கே டஃப் கொடுக்குறான். நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு சரியா பதில் சொல்றான், இண்டிவிஜுவல் கேம் ஆடுறான், டான்ஸ்லையும் கலக்கிட்டான், மக்கள் மனசையும் வென்றுட்டான். மக்கள் இதையெல்லாம் தாண்டி அவன் பேசுகிற தமிழ் தமிழனுக்கு பிடிச்சு போச்சு. தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுறாங்க. உலகமெல்லாம் வாழ்கிற தமிழர்கள் Muthukumaran தமிழுக்கு அதாவது ரசிகர்களாக மாறிவிட்டார்கள். இதை விட அவனுக்கு வேற என்ன வேணும்? அப்படி இருக்கும்போது நீங்கள் முத்துக்குமரனை அப்படியெல்லாம் பண்ணிடலாம் நினைக்காதீங்க. நீங்க பேசும்போது Muthukumaran அப்படியே அமைதியா நிக்கிறான் இல்லையா, அது என்ன விஷயம் தெரியுமா? உனக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்காக வெளியில் பேச எனக்கு தந்தையாக, தாயாக, அண்ணனாக, தம்பியாக, உற்ற நண்பனாக நிறைய பேர் வெளியில இருக்காங்க சார். நீங்க எனக்கு தலகணம்னு சொல்றீங்க, நான் கம்முன்னு இருக்கேன், உங்க தலகணத்தை என்னன்னு அவங்க தோல் உரிச்சு காட்டுவாங்க அப்படின்னு அப்படியே பந்தை திருப்பி விட்டுட்டு அப்படியே அமைதியா நிக்கிறான் இல்லையா Muthukumaran, அதுதான் கெத்து குமரன். ஆக அவரு ரவீந்திரன் வந்து உள்ள ஒரு கேம் விளையாடுறாரு. அவர் எதுக்கு வந்தாரு உள்ள? இப்ப செகண்ட் டைம் உள்ள வராரு. உள்ள ஏன் வராரு? இப்ப நான் கப்ப அடிக்க போறாரு அவரு? இல்ல, அவர் உள்ள வந்து எவன் மண்டையெல்லாம் கழுவ முடியுமோ கழுவுவாரு. யாருக்கு சாதகமா இருக்கணுமோ பாதகமா இருக்கணுமோ அது அவருடைய விருப்பம். அந்த கலர் கோழி ரயானுக்கு டேய் நல்லதுதான் சொல்றாரு, டேய் மண்டையில வந்து கலரா அடிச்சு கையில ஒண்ணும் இல்லாம நீ நிக்கிறத விட பொட்டியாச்சும் எடுத்துக்கிட்டு வெளியே போயிடுறா அப்படின்னு ரொம்ப நாசுக்கா சொல்றாரு. அவர் ரயான் வந்து அவனுக்கு தான் உண்மையிலேயே தலைக்கணம் போய் ஏறி போயிருக்கு. ஏன்னா நம்ம வந்து இந்த ஒரு வாரம் ஆனதே போதும், கப்பை தூக்கி கையில கொடுத்துருவாங்கன்ட்டு மக்கள் ஓட்டு போடணும் ராஜா, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இங்க இருக்கிற போட்டியாளர்கள் ரெண்டே பேர் தான், ஒண்ணு Muthukumaran, இன்னொன்னு சௌந்தர்யா. முத்துக்குமரனுக்கு உண்மையான மக்கள் வாக்குகள் வந்து விடும். சௌந்தர்யாவுக்கு இந்த PR அந்த பாக்ஸ் அந்த இணையதள வழியாக போலி வாக்குகள் நிறைய விழுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி அதையும் மிஞ்சி அதுக்கு மேல 2 மடங்கு மக்களுடைய வாக்குகள் வந்து முத்துக்குமரனுக்கு விழும். Muthukumaran வெற்றி பெறுவான், வேற வழியே இல்லை. பிக் பாஸ் வந்து இந்த முறை கப்பை Muthukumaran தான் கொடுக்கணும். ஒரு வேளை கொடுக்கலன்னு வச்சுங்களேன், ஒரு வேளை முத்துக்குமரனுக்கு கப்பு இல்லை, ஒண்ணு இல்ல, நிஜமாகவே இந்த பிக் பாஸ்க்கு இந்த ஓட்டு முறை இருக்கு இல்லையா, இது எப்படி நீங்க வந்து வருது, அதை எப்படி கணக்கிடுறீங்க, அதை எப்படி நீங்க வந்து கால்குலேட் பண்ணி நீங்க இந்த எலிமினேட் பண்றீங்க, ஃபைனல்ல எப்படி கப்பு கொடுக்குறீங்க அப்படி என்பதை நிச்சயமாக வழக்கு தொடரப்படும். வழக்கு தொடர்ந்து இந்த கேமோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, இது எப்படிடா இந்த கால்குலேஷன் பண்ணி வின்னரை நீங்க அறிவிக்கிறீங்க அப்படி என்பதை நீங்க ஆதாரப்பூர்வமா நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும் என்று வழக்கே தொடரப்படும். ஏன்னா இவங்களை இப்படியே விட்டா சரிபட்டு வராது. ஏன்னா இவனுங்க விருப்பத்துக்கு பார்க்கறது மக்கள், ஓட்டு போடுறது மக்கள், உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை, இதை வச்சு வருமானம் மட்டும்தான். அப்போ உங்களை கேள்வி கேட்கிற உரிமை எங்களுக்கு இருக்கு. ஆக நீதிமன்றத்தில் எவ்வளவு ஓட்டு ஃபைனலிஸ்ட் வந்தது, யார் யார் என்னென்ன ஓட்டு லிஸ்ட்டை வெளியே விடுறா, அதை நீங்க எப்படி அந்த ஓட்டு உங்களுக்கு வந்து சேர்ந்தது, அதை எப்படி கால்குலேட் பண்ணுங்க அப்படின்றத நிச்சயமாக பிக் பாஸ் தவறு செய்தால் இதை வழக்காக தொடர்ந்து நிச்சயமாக நான் கேள்வி கேட்பேன் என்பதை இந்த நேரத்தில் நேயர்களுக்கு அறிவிக்கிறேன். ஏன்னா முத்துக்குமரனுக்கு தான் வாக்குகள் வரும், Muthukumaran தான் வெற்றி பெறுவான். ஆனா இந்த தில்லாலங்கடி வேலை ஏதாவது பண்ற மாதிரி இருந்தா நிச்சயமாக பிக் பாஸ் டீம் மீது வழக்கு தொடர்ந்து கணக்கு வழக்கு கேட்கப்படும் அப்படி என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக பதிவு செய்கிறேன் நீதிமன்றத்தின் மூலமாக. ஆக Vijaysethupathi அவர்கள், உங்களுடைய நல்ல பேரை நீங்களே கெடுத்துக்காதீங்க. நீங்க ஏதோ இந்த ஷோவோட போயிடுங்க, அடுத்த வாரத்தோட உங்களுக்கு பிடிச்ச சனியை தரித்திரம் எல்லாம் ஒழியட்டும். இதோட இந்த பிக் பாஸ் ஷோ விட்டு நீங்க வெளியில போயிடுங்க. வேற யாராச்சும் வந்து உருட்டிக்கிட்டோம். ஏன்னா உங்க மேல மதிப்பும் மரியாதையும் எல்லாம் இருக்கு, அதை நீங்க கெடுத்துக் கொள்ளாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த பிக் பாஸும் சரி நியாயமா நடந்துக்குங்க. அப்படி இல்லைன்னா விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். இங்க எவ்வளவு பெரிய கார்பரேட் கம்பெனியா இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். சட்டத்தின் முன் நீங்கள் வந்து சாட்சி சொல்லியே ஆக வேண்டும் அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு முத்துக்குமரனுக்கு வாக்களியுங்கள். மண்ணின் மைந்தன், மக்கள் செல்வன், நம்ம வீட்டு பிள்ளை முத்துக்குமரனுக்கு உங்கள் வாக்குகளை வரும் வாரங்களில் தெறிக்க விட்டு அவனுக்கு கோப்பையை உறுதி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இவை எல்லாத்தையும் மறந்தாலும் பரவாயில்லை, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்லை, முத்துக்குமரனுக்கு வாக்களியுங்கள். அதை மட்டும் மறந்து விடாதீர்கள். தமிழ்நாட்டு மக்களே, தமிழ் சொந்தங்களே, உலகமெல்லாம் வாழ்கிற தமிழ் உறவுகளே, முத்துக்குமரனுக்கு வாக்களியுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.